கடவுளை விட்டு பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. கடவுளோடு எந்நாளும் இணைந்திருக்கிற ஜெபம் மிக மிக அவசியமானது. பிரியமான சகோதரர்களே, ஜெபம் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உதாரணம். லூக்கா நற்செய்தி முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இயேசு காலையில் ஜெபித்தார், மாலையில் ஜெபித்தார், விடியற் காலையில் ஜெபிக்கிறார், அதிகாலையில் ஜெபிக்கிறார், ஒரு சில நேரத்தில் இரவு முழுவதும் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். இயேசுவுக்கே ஜெபம் தேவைப்பட்டது, நமக்கு தேவைப்படாதா? நாமும் நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் ஜெபத்திலே ஈடுபட வேண்டும். இயேசு கிறிஸ்து முக்கியமான பணியை செய்கிற பொழுதெல்லாம் ஜெபிக்கிறார். சீடர்களை தேர்ந்தெடுக்கிற பொழுது ஜெபிக்கிறார். லாசரை உயிர்த்தெழுந்த போது ஜெபிக்கிறார். அப்பத்தை பிட்டு பகிர்ந்து கொடுக்கிற போது ஜெபிக்கிறார். இறுதியில் பாடுபடுவதற்கு முன்பு இரவு முழுவதும் இரத்த வேர்வை வேர்த்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். முக்கியமான காரியங்கள் முழுவதற்கு முன்பும் முக்கியமான காரியங்களை செய்வதற்கு முன்பும் இயேசு ஜெபித்தார். நானும் நீங்களும் எல்லா காரியங்களையும் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஜெபிக்க வேண்டும். ஜெபத்திலே ஈடுபட வேண்டும். கடவுளை விட்டு பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 8-9 இறை வார்த்தைகள். கிளை செடியில் நிலைத்திருந்தால்தான் கிளை பச்சையாக இருக்கும். கிளையை ஒடித்து போட்டுவிட்டால் கிளை என்ன பண்ணும்? உலர்ந்து போகும், உயிர் இருக்காது. உயிர் இருக்க வேண்டும் என்றால் அது செடியில் நிலைத்திருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உயிருள்ள மரம். அந்த மரத்தில் இணைந்திருக்கிற கிளைகள் தான் நாம். அவரிடம் இருந்துதான் சக்தியை, அருளை, ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான. எனவே கடவுளுடைய அருளில் முதலில் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுள் நம்பிக்கை மிக முக்கியமானது. இந்த நற்செய்தியிலே கடைசியில் ஒரு வார்த்தை வருது. தன்னை நோக்கி அல்லும் பகலும் வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் கடவுள் அள்ளி கொடுப்பார். எப்போது தெரியுமா? நம்பிக்கை இருக்கிற பொழுதுதான், விசுவாசம் இருக்கிற பொழுதுதான். மண்ணுலகில் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் கடவுள் மீது நம்பிக்கை தேவை. பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாச வாழ்வுக்கு இந்த கடவுள் நம்பிக்கை மிக மிக அவசியமானது. இந்த நம்பிக்கை இல்லாவிட்டால் வாழ்வில் வெற்றி பெறவே முடியாது. நம்பிக்கை இல்லாத கிறிஸ்துவ வாழ்வு, ஜெபம் இல்லாத கிறிஸ்துவ வாழ்வு வீணானது. கடவுள் இல்லாத இந்த கோயில் எப்படி வீணோ, மலர் மனம் இல்லாத மலர் எப்படி வீணாகுமோ, அப்படி நம் ஒவ்வொருடைய